ஹாய் வணக்கம் விவர்ஸ். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சுழியம் செய்ய போகிறோம், தீபாவளி சுழியம். இதுக்கு 1/2 கிலோ கடலப்பருப்பை நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு 3 ரொட்டா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு இந்த கடலப்பருப்பை வேக போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு போடுவேன், பார்த்துக்கோ. கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன், லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். வேகட்டும். வெந்தோடனே சுழியம் செய்கிறது எப்படின்னு காட்டுறேன். அதுக்கு ஒரு தேங்காய், 1/2 கிலோ கடலப்பருப்பு போட்டிருக்கோம், 1/2 கிலோ வெல்லம். வெள்ளை தண்ணிக்கு பாவு காய்ச்சிக்கணும். தேங்காய் துருவி நல்லா வதக்கிக்கணும். இதுக்கு ஏலக்காய் 2 போட்டுக்கணும். போட்டு பாவு காய்ச்சி இதை வந்து நல்லா வெந்தோடனே, அரை வேக்காடு வெந்தோடனே மிக்சிலேயோ இல்லை மத்தாலேயோ நசுக்கிக்கணும். நசுக்கி வச்சுக்கணும். நசுக்கி வச்சுட்டு அந்த பாவை ஊற்றி தேங்காயை வதக்கிட்டு அதை எடுத்து ஊற்றி கிளறணும். கடலப்பருப்பு வெந்துட்டு இந்த பதத்துக்கு வெந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தண்ணியை இருத்துட்டு இந்த கடலப்பருப்பை ஒரு இதில் ஆற வைக்கணும். இப்போ வடிகட்டுறோம் பாருங்க தண்ணியை. வடிகட்டினதை இந்த மாதிரி தாம்பழத்தை கொட்டி ஆற வைக்கணும். கொஞ்சம் ஆறினோடனே மிக்சியில் போட்டு பண்ணிக்கலாம், இல்லை மத்தாலையும் நசுக்கி எடுத்துக்கலாம். உங்கள் இஷ்டம்தான். அடுப்பை பற்ற வச்சாச்சு. தேங்காவை வதக்கிக்கணும்.
நல்லா இந்த மாதிரி வறுத்தாச்சு. இப்போ 1/2 கிலோ வெல்லம் எடுத்துக்கிட்டேன். இதை நுணுக்கிக்க போகிறோம். நுணுக்கி பாவு காய்ச்சணும் வெல்லம். இப்போ இந்த வெல்லத்தை பாவு காய்ச்சறதுக்கு 1/4 டம்ளர் தண்ணி அப்படியே ஊற்றி ஊற வச்சுக்கணும். இப்போ கடலப்பருப்பை மிக்சியில் நுணுக்கிக்கணும். இப்போ இந்த மிக்சியில் கடலப்பருப்பு அடிக்கணும். கடலப்பருப்பை மிக்சியில் ஒரு அடி அடிச்சிட்டேன். இப்படி இருக்கு பாருங்கள். ஒன்று ரெண்டுமா அடிச்சுக்கணும். இப்போ பாவு காய்ச்சிக்கணும். இந்த மாதிரி தேங்காய் எல்லாத்தையும் போட்டு கலந்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
இப்போ பாவு காஞ்சிச்சு. இதை எடுத்து ஊற்றி பார்ப்போம், திரண்டு வருதான்னு பார்ப்போம். இப்போ திரண்டு வருது, கொஞ்சம் திரண்டு வருது. இந்த இருங்க, இந்த மாதிரி பருவத்தில் எடுத்து ஊற்றிக்கணும். திரண்டு வருது. இந்த வருது பாருங்க. இந்த பதத்தில் தான் ஊற்றிக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பாவை இதில் ஊற்றி கிண்டணும்.
பூர்ணம் பிடிக்கிற அளவுக்கு, சுழியம் பிடிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் என்னோடய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி. அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளி கொண்டாடுங்க, பட்டாசை பார்த்து வெடிங்க.
சுழியத்தை உருட்டி வச்சுக்கணும். உருட்டி வச்சு இந்த மாதிரி போட்டு எடுக்கணும். கொஞ்சம் மைதா மாவு, கொஞ்சம் தோசை மாவு, இட்லி மாவு இருக்குல்ல, அது கொஞ்சம் ரெண்டு கலந்து இதில் முக்கி முக்கி இதை வந்து இதில் முக்கி முக்கி எடுத்து இதில் போட்டு எடுக்கணும். இதாங்க சுழியம். தீபாவளி வாழ்த்துக்கள்ங்க. சுத்தமாக எண்ணெயை எண்ணெய் வடிகட்டால.